Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் பொருத்தமான ஒரு கிரேவி தான் செய்ய போகிறோம். ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய இந்த கிரேவி இருந்தால் இனியும் 2 சப்பாத்தி சேர்த்து சாப்பிட்லாமான்னு தோணும். அந்த அளவுக்கு இதனோட டேஸ்ட் இருக்கும். இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. மிக்சி ஜாரில் 2 பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கினது. இதனோட அளவு 150 கிராம். மீடியம் சைஸில் 3 தக்காளி, இது 200 கிராம் அளவு, இதையும் போட்டுக்கலாம். 1 கப் அளவுக்கு துருவின தேங்காய், 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலாவையும் சேர்த்து தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். வாணலியில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகம், ஒரு பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா செவக்கிற அளவுக்கு வதக்கணும். வெங்காயம் நல்லா செவக்கிற அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்ச பேஸ்ட்டை ஊற்றிடலாம். ஒரு நிமிஷம் இதை நல்லா கலந்து விட்டுடலாம். உங்கள் வீட்டில் இருக்கிற சாம்பார் தூள் காரம் இல்லைன்னா 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு, நான் 2 டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன். உப்பு சேர்த்து கலந்து விட்ட பிறகு மிக்சி ஜார் அலசி ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்து விட்டுடலாம். நம்ம அரைச்ச மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். இடையில அடிக்கடி கலந்து விடணும். எண்ணெய் தெளிஞ்சு மேலே வர்ற அளவுக்கு கொதிச்சு வந்துருச்சு. 1/4 கப் அளவுக்கு பச்சை பட்டாணியை நைட் ஃபுல்லாக ஊற வச்சு 3 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன், இதை ஊற்றிக்கலாம். 1/4 கிலோ அளவுக்கு காலிஃப்ளவரை 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டு கலந்து விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் சரி பார்த்து போட்டுக்குங்க. நான் காரம் சேர்க்கலை, உப்பு மட்டும் 1 டீஸ்பூன் சேர்க்கிறேன். அளவான தீயில ஒரு 5-6 நிமிஷம் கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். இடையில ஒரு 2-3 தரம் கலந்து விடணும்.
கிரேவி நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ இதில் பொடியாக நறுக்கின மல்லி இலையை தூவி கலந்து விட்டு இறக்கிடலாம். ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய இந்த கிரேவி ரொம்பவே அசத்தலான சுவையில் இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்கன்னா அடிக்கடி இதை செய்வீங்க. மணக்க மணக்க அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த காலிஃப்ளவர் பட்டாணி மசாலாவை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.